அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
அதாவது அபார்ட்மெண்டில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் இடையில ஏதோ ஒரு உரசல் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு. இந்த பக்கத்துல இருக்கவங்களாம் அபார்ட்மெண்டில் வசிப்பவர்கள் இல்லையா? இந்த பக்கம் இருக்கவங்களாம் அதை நிர்வகிக்கக்கூடிய சங்கத்தை சேர்ந்தவர்கள்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
உங்க அபார்ட்மெண்ட்டுக்கு வந்தா அங்க குடியேறினா என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
பேச்சுலர்ஸ் வந்து அபார்ட்மெண்ட்ல அலௌட் இல்ல.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
எங்களோட அபார்ட்மெண்ட்ஸ்ல வந்து பெட்ஸ் வந்து வச்சுக்க கூடாதுங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கு.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும். நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க.
குழந்தைங்க சண்டைங்களை பெரியவங்க தலையிடக்கூடாது. உங்க போய் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வந்து அது பெரிய ஒரு கேங் வாரா மாறிடும்.
மெயினாக ஹாலிடேஸ் வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து அவாய்ட் பண்ண சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுவோம். பயங்கரமாக ஹாலிடேஸ் உட்காந்து Neeya Naana பார்ப்போம்.
மத்தவங்களுக்கு disturbing
இந்த மாதிரிலாம் வேணாப்பா, அப்பா காது குத்திட்டாங்கப்பா.
பக்கத்துல பயங்கர இன்டீரியர் சவுண்ட் இருக்கும்.
இப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீங்க நீங்க பாக்குறதுக்காக அந்த சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா யாருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்க கூடாதுங்கிறதுக்காக நீங்க வந்து விடுமுறை நாட்கள்ல அந்த வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க.
அது அது நீ இப்படி
ஆண்களா முடிவெடுத்திருக்கீங்க. நம்ம இருக்கிறதே சனிங்க தான், அப்போ நொட்டு நொட்டுங்கிறாங்க. நீங்களா சேர்ந்து அங்கிள்ஸ் அசோசியேஷன்ல முடிவெடுத்து நீங்க ஒன்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க.
இங்க வா.
உங்க அபார்ட்மெண்ட்ல என்னென்ன rules and regulations?
Smoking on the common areas is not allowed.
நான் சிகரெட் குடிப்பேன், பிராந்தியும் குடிப்பேன், விஸ்கியும் குடிப்பேன். அத பத்தி கேட்க நீ யாருப்பா? நீ புத்தகம் படிக்கிற நான் கட்டுறாத.
காமன் ஏரியால தம் அடிக்காத, பிள்ளைங்க வருது போகுது. இப்ப இது தெரியுதா இல்லையா? இப்ப பெண்கள் ஏன் அசோசியேஷன்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
டெரஸ்க்கு வந்து பயன்படுத்துறதுக்கு அலௌட் இல்ல.
அலௌட் இல்ல.
அலௌட் இல்ல. லேடிஸ் மட்டும் போய் துணி காய போட்டுக்கலாம்.
புரிஞ்சு போச்சு.
ஆண்கள் அலௌட் இல்ல.
ஆண்கள் அலௌட் இல்ல அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓப்பன்ல தான் இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன்ல இருந்தது. அப்புறம் அவங்க போயிட்டு கொஞ்சம் மிஸ்யூஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
குழந்தைங்க விளையாடலாம், ஆனா உட்காந்து தான் விளையாடணும். பால்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஓடி விளையாடக்கூடாது.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
எஸ் சார், ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து விளையாடுறப்ப அவங்களுக்கு வந்து தலையில வந்து இடி விழுகிற மாதிரி இருக்குமா.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
டிஸ்கிரிமினேஷன் வந்து இப்போ ஓனர்ஸ் வந்து பெட் வளர்க்கலாம், டெனன்ட்ஸ் வளர்க்க கூடாது.
இந்த நாய் எங்க இருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு கூட்டாகி போடு.
ஓனரா இருந்தா அவங்களுக்கு ஒரு மாதிரியான ரூலும், டெனன்ட்டா இருந்தா அவங்களுக்கு வேறு மாதிரியான டிஸ்கிரிமினேஷனும் நடக்குது.
Correct sir.
அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு தேவை?
என்னென்ன மாதிரியான பார்ஷியாலிட்டிஸ் காட்டப்படுது?
இல்ல, பாரபட்சம் என்னன்னா ஒரு லாக் மாத்தணும்னா கூட டெனன்ட் சொன்னா அசோசியேஷன்ல கேட்க மாட்டாங்க சார். என்ன
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
வந்து கார் பார்க் கார் பார்க்கிங்ல எங்க வேணா பண்ணிக்கலாம் சார், அங்க இருக்க அலாட் பண்ணிருக்க ஏரியால. பட் டெனன்ட் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா கூட பைக் பார்க் பண்ண விட மாட்டாங்க.
பர்டிகுலர் பர்சனை அவர் என்னன்னா மரியாதை குறைவாவே நீ அங்க போடான்ற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாரு எங்க செயலாளர்.
துரோகத்தை நாங்க மன்னிச்சாலும் மீன் வண்டியெல்லாம் உள்ள விட மாட்டாங்க.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
மீன் வண்டி உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
மீதி பூ விற்கிறவங்கள விடுவாங்க, அதுக்கப்புறம் இடியாப்பம் விற்கிறவங்கள விடுவாங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
ஃபிஷ் வெண்டார் கிட்ட வந்து நம்பர் வாங்கியிருந்தேன். உங்க கம்யூனிட்டிக்குள்ள என்ன விட மாட்டேங்கிறாங்க. யார் உங்களை உள்ள உள்ள விடலைன்னா வாட்ச்மேன் விடல. என்ன
ஏன் உனக்கு இந்த வேலை?
நான் அவர் மீன் மீன் கத்திட்டு வராரு, இங்க நிறைய வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்பத்தையும் வெங்காயத்தையும் உள்ள விடுற நீங்க ஏன் மீனை விடல? இவ்வளவுதான் என் கேள்வி.
ஐயோ, வெங்காயம் இடியாப்பம் பூ எல்லாம் it will not give any foul smell.
என்னது
ஃபவுல் ஃபவுல் ஸ்மெல் வராது.
என்ன ஃபவுல்
கெட்ட ஸ்மெல் வராது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
கெட்ட ஸ்மெல் வராது.
என்ன என்ன கெட்ட ஸ்மெல்? என்ன என்ன நீச்ச ஸ்மெல்?
நீச்ச ஸ்மெல்?
அதை யார் டிசைட் பண்றது?
சனியனுக்கு தந்தி அடிச்சிட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
ஒரு கன்னியாகுமரி பொண்ணு கடலோரத்துல இருந்து வந்த ஆளு கடற்கரையில ஃப்ரெஷ்ஷா மீன் வாங்கி தந்தாளுக்கு மீன் எப்படி வாங்கணும்னு தெரியும். மத்ததை ஒத்துக்கிற நீங்க இதையே ஒத்துக்கலைன்னு அவங்க கேட்கறாங்க. இவ்வளவுதான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒரு சாதாரண ஆளு வண்டியில மீன் வித்துட்டு வர ஒரு அம்மாவுக்கு ஒரு பத்து வீட்டுல மீன் வியாபாரம் நடந்தா அவங்க லைஃப் நல்லா இருக்கும்ல?
கண்டிப்பா.
கரெக்ட்பா.
அப்ப ஒரு எளிய மனிதருக்கான ஸ்பேஸ் உங்க இடம் தரலனாவே அது அதிகாரம் இல்ல.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
அப்ப ஏன் இவங்க மீனை மட்டும் தடை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்கம்மா?
நிறைய வெஜிடேரியன்ஸ் இருக்கிற இருக்கிறனால இருக்கலாம். என்ன
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற? ஒத்துக்கிறேன்.
எனக்கு வந்து மீன் உள்ள வரது பிடிக்காது. அதனால நான் வந்து அந்த பவரை என்ஜாய் பண்ணிக்கிட்டே மீன் உள்ள வர வேண்டாம்னு ஸ்டாப் பண்ணிடுறேன். அசோசியேஷன் ரைட்ஸை வச்சுக்கிட்டு சொல்றது.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
எனக்கு அவைலபிலிட்டி இருக்கு அண்ட் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இதை தடையே பண்ணக்கூடாது.
இது தெரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டோமே.
சைவம் சாப்பிடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மீன் மீனுங்கிறது உங்களுக்கு அவர்ஷனா இருக்கு, ஏன் என்ன அலோவ் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கு யாருமே பதில் சொல்ல.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
மெஜாரிட்டி யாருக்கு கொடுக்குறாங்க? இப்போ ஓனர்ஸ் இருக்கவங்க வந்து மெஜாரிட்டியா வந்து நான்வெஜ்ஜை அலோ பண்ணாதீங்கன்னு தான் சொல்றாங்க சார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அப்படியே பெரும்பான்மை அவங்க இருந்தாலும் இன்னொருவருடைய உணவு சுதந்திரத்துல நீங்க தலையிட முடியாது.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
சேஃப் சேஃப்டிக்காகவும்.
என்ன சேஃப்டி?
அதான் சார், இப்போ நான்
புரியல. உடனே இந்த சேஃப்டி ஹைஜீன் என்ன திமிங்கலத்தை தூக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த சாதாரண மீன்காரமா சுத்தமாக்க இருக்காதுங்கிறதுக்கு உங்கள்ட்ட என்ன ஆதாரம்?
இப்ப பேசலாம், இப்ப பேசு.
உங்க மனதுல என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த இந்த ஆட்டிடியூட் எப்படி சரி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வெஜிடபிள் வெண்டாஸ் எல்லாம் எப்பவுமே வீட்டு உள்ள வருவாங்க, அலோ பண்ணுவாங்க. டெய்லி வந்து அவங்களுக்கு ஸ்டால் போடுறதுக்கு இடம் இருக்கு. ஒரு நான்வெஜ் வெண்டார் நான் பார்த்தது கிடையாது.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
கிளினிக்ல இருந்து சூப்பர் மார்க்கெட்ல இருந்து சின்ன சின்ன ஃபுட் கோர்ட் வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஒரு நான்வெஜ்க்கான ஸ்டோர் கிடையாது உள்ள.
என்ன சார்பு!
போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல இருக்கேன்.
இது எல்லாரும் பல்வேறு சமூகத்தினர், பல்வேறு மதத்தினர், பல்வேறு நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கக்கூடிய இடம். இங்க எப்படி உங்களுடைய தனி மனித நம்பிக்கையை நீங்க அங்க இம்போஸ் பண்ண முடியும்?
சூப்பர்.
இல்ல சார், இந்த மீட்டிங்லயே ஒரு நாங்க நாங்க இந்த இந்த பாயிண்ட் வந்து நாங்க சொல்லிருக்கோம். பட் வந்து அசோசியேஷன்ல இருக்கவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்களே.
அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு திமிரு?
அசோசியேஷன் என்ன என்ன டிசிஷன் எடுக்கிறாரு சரி, அது ஃபார் காமன் காஸ்ட் தான்.
இதுல என்ன காமன் காஸ்ட் இருக்கு?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க நம்புற ஒன்ன ஒரு காமன் கோடா எப்படி எண்பது பேர் மேல திணிப்பீங்க? வேறு வகையான ஆட்கள் இருப்பாங்களா? வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க,
அப்ப நான் வெஜிடேரியன் சாப்பிட கூடாதங்க அப்படின்னு யார் முடிவெடுத்தா?
மெஜாரிட்டி டிசிஷன் அப்படி எடுத்தா we must accept.
மறுபடியும் இந்த மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு பேசாதீங்க. மெஜாரிட்டி நான் வெஜிடேரியன் தான்.
வீணா என்னை குலகாரன் ஆக்கிறாத, போயிரு.
இங்க மெஜாரிட்டி நான் வெஜிடேரியன், அதனால நீ வெஜிடேரியன் சர்வ் பண்ண கூடாதுன்னு சொன்னாலும் தப்பு தானே. எப்படி இப்படி ஒரு ரூல் இருக்க முடியும்? அதுவே எனக்கு புரியலையே.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அசோசியேஷன்ல எங்களோட மேட், ஐ மீன் அந்த காமன் ஏரியா க்ளீன் பண்றவங்களோட இஷ்யூஸும் அதுல தான் வரும். அது அசோசியேஷன் தான் பார்க்கணும்.
புரிஞ்சதா?
உங்களுடைய இன்கன்வீனியன்ஸ் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி என்னுடைய ஒரு நீண்ட கால ப்ரிஃபரன்ஸ் அண்ட் சாய்ஸை நீங்க எப்படி குறுக்க வர முடியும்னு கேக்குறேன்.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதுக்கப்புறம் வர செயின் ஆஃப் இஷ்யூஸை பார்க்கணும்ல.
That's none of my business. That's why you are there.
என்னோட உள்ள போட மாட்டாங்க.
பிசினஸ் என்ன சொல்ல முடியும்? ஏன்னா
இப்போ நீங்க எங்க வேணா பாருங்க, ஃபிஷ் வெண்டர் கட் பண்ண வேஸ்ட் அந்த அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் எடுத்து போனாலும் இதுக்கான வர கிரவுட், அந்த அனிமல்ஸும் நான் வெஜிடேரியனுக்கு வர அனிமல்ஸ் கிரவுடும் வெஜிடேரியனுக்கு வரதுக்கும் கம்மி.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
பாருங்க, காக்காக்கு கூட அந்த சுதந்திரம் இருக்கு. அது நினைச்சத அது இன்னொரு ஏரியால வந்து சாப்பிட்டு போறது.
நீங்களும் ஒரு சார் ஜெனரல் ஹியூமானிட்டியோட பேசணும் சார். சார் ஜெனரல் ஹியூமானிட்டியோட பேசணும் சார்.
ஹியூமானிட்டியோட தான் பேசணும். அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ வெஜிடேரியன் பீப்பிள் வீட்ல இப்போ காக்கா வந்து நான்வெஜ் எடுத்துட்டு போய் ஒரு வெஜிடேரியன் வீட்ல போட்டா அது என்ன ஒரு அபார்ட்மெண்ட்ல?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அதனால அதை கன்சிடர் பண்ணணும்ல.
இப்ப பாருங்களேன், இப்ப கூட டக்குன்னு உங்களுக்கு என்ன வருதுன்னு கேட்டா உங்க இன்கன்வீனியன்ஸ் தான் வருது.
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
அப்போ அவங்களுடைய லாஜிக் வந்து எல்லா வண்டியும் நிறுத்துங்க, இல்ல மீன் வண்டி விடணும் அப்படின்னு சொல்ற வராங்களா?
பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
பெரும்பான்மையா வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க, நான் சிறுபான்மையா ஒரு ஆள்னா கூட நான் ஜனநாயக நாட்டில் நான் ஓட்டு போடுற மாதிரி எனக்கு உரிமை இருக்குது. அதனால வந்து
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்.
பெரும்பான்மை, சிறுபான்மை, வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், ஃபிஷ், தக்காளி, இந்த பிரச்சனைக்குலாம் நீங்க ஏன் வரீங்க? நிர்வாகம் தானே உங்களுடைய வேலை.
பயப்பிடிச்சிட்டான்.
அசோசியேஷன் ஒரு டெமோக்ராட்டிக்கா அதோடைய வேலையை சரியா பார்த்தா இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வராது. நீங்க பார்க்க வேண்டிய வேலையை பார்க்கலாம்.
சார், இதனால சந்தேகம் வரல இல்லைங்களா?
எந்த அபார்ட்மெண்ட்ல இது மாதிரி கைகால பெரிய சண்டை வெட்டுக்குத்து லெவலுக்கு போயிடுச்சு, வெஜ்ஜுக்கு நான்வெஜ்ஜுக்கும்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஒரு அபார்ட்மெண்டோட பியூட்டி என்னன்னா பல கல்ச்சரை சேர்ந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு ஒருத்தர் ஒருத்தர் மியூச்சுவலா ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு இடத்துல குழுமுறது தான்.
சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
இங்க யார் அதிகாரத்தில் இருக்கிறாரோ அவர் குரல் தான் எடுபடும்னா என்ன லாஜிக்?
பின்றால நிறைய போடுறான்டா.
ஆனா யாரோட கன்சென்சஸும் கேட்காம மீன் வண்டி உள்ள வரக்கூடாது ஒத்த வார்த்தையில எப்படி முடிவு எடுக்கிறீங்க? இந்த முடிவு எடுக்கிறீங்க. அவங்கள ஒன்று திரட்டுன்னு சொன்னீங்களே, ஏன் அடிபணிறீங்கன்னு கேக்குறீங்களே, யாருக்கு அடிபணிந்து நீங்கள் மீன் வண்டி உள்ள வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்தீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.